நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தைப்பூசத்துக்காக விரதம் எடுக்கணும்னு நினச்சவங்க இந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் எடுத்தாலே போதும். இத்தனை நாள் எடுக்கணும்னு நினச்ச விரதத்துக்கு கண்டிப்பாக சமமாகும். அந்த நாள் வர்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வர்ற தைப்பூச நாள்.
தான்.
தைப்பூசத்துக்கு முதல் நாள் திங்கக்கிழமை அன்னைக்கு வீட்டெல்லாம் அழகாக சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குங்க.
முதல்
முதல் விஷயமா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு நம்மளுடைய முருகர் ஃபோட்டோவை அழகாக சுத்தம் பண்ணிட்டு அதில் பூ போட்டு எல்லாம் வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அந்த விநாயகர்கிட்ட வேண்டிக்குங்க. இந்த நாள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் விரதத்தை முழுமையடைய செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க. ஒரு நாள் விரதம் எடுக்கிறதுனால நீங்கள் இத்தனை நாளையும் தவற விட்டுட்டீங்கல்ல, அதனால் கொஞ்சம் சாப்பிடாமே இருந்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு பால் பழம் மட்டும் எடுத்துக்குங்க.
நெய்வேத்தியத்துக்கு.
நைவேத்தியத்துக்கு சர்க்கரை பொங்கல் செஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமா திணை மாவில் மாவிளக்கு போட்டால் ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வேளையும் ஷட்கோணம் வந்து நெய் தீபம் போட்டு ஏற்றிக்குங்க. இரவு ஏழு மணிக்கு மேலே விரதத்தை முடிச்சுக்குங்க. கந்த சஷ்டி படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ற திருப்புகழ் படிச்சுக்குங்க. மறக்காமல் முருகர் கோவிலுக்கு.